விவசாய பயணத்தில் ஆரோக்கியமான முதல் படி எப்போதும் பயிரின் வலுவான டேக் ஆஃப் ஆக இருக்கும். ஆனால் சில ஆரம்பகால பூச்சிகள் இந்த டேக் ஆஃப்க மெதுவாக்கி உயர பறக்கும் உங்கள் கனவுகளை நொறுக்கிவிடும். அதாவது ஸ்போடாப்டெரா, காவடிப்புழு மற்றும் இலை பேன் போன்ற ஆரம்பகால பூச்சிகள் உங்கள் பயிரை அமைதியாக தாக்குகின்றன. இது பயிரை பலவீனப்படுத்தி விளைச்சலை கணிசமாக குறைக்கின்றன. இந்த அபாயங்களை எதிர்த்து போராட உங்களுக்கு சக்தி வாய்ந்த நம்பகமான டேக் ஆஃப்க்கு ஒரு துணை தேவை. பிஏஎஸ்எஃப் இன் இம்யூனிட். இம்யூனிட் ஆரம்பகால பூச்சி தாக்குதல்களை தடுக்கும் புதிய பூச்சிக்கொல்லி. இது உங்கள் பயிரின் டேக் ஆஃப் சீராகவும் பாதுகாப்பாகவும் இருப்பதை உறுதி செய்கிறது. இது இரட்டை செயல்முறை கட்டுப்பாட்டை வழங்குகிறது. உங்கள் பயிரை துல்லியமாக பாதுகாக்கிறது. இம்யூனிட் ஆரம்பகால பூச்சிகளிடமிருந்து உறுதியான பாதுகாப்பை உறுதி செய்கிறது. சிக்கலான பூச்சி சவால்களுக்கு தீர்வு. சிறந்த பயிர் தொடக்கம். உங்கள் தக்காளி மற்றும் மிளகாய் பயிர் வெறும் உயிர் வாழாமல் செழித்து வளரட்டும். பிஏஎஸ்எஃப்இம்யூனிட், பயிர் தடையற்ற டேக் ஆஃப்.
BASF. We create.